Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாம். இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் இந்த ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு கடாயை சூடுபடுத்தி அதில் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் போல் உளுத்த பருப்பு, 2 டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் வறுபட்டதுக்கு அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பூண்டு பற்கள், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் கேரட் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பீட்ரூட் துருவலில் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. கேரட்னுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் இருக்குங்க. இப்போ கேரட்டையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவைக்கு ஏற்ப உப்பு 1/4 டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் போல் வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறேன். வறுக்காத வேர்க்கடலை, காஞ்ச வேர்க்கடலை சேர்க்குற மாதிரி இருந்தால் உளுத்தம் பருப்புலாம் வறுத்தம் பார்த்தீங்களா, அந்த டைமில் சேர்த்துக்குங்க. இப்போ புளி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்து சூடு முழுமையாக ஆறந்தும் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியான பக்குவத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, சீரகம், வரமிளகாய், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை வாசனைக்கு இது எல்லாம் பொரிஞ்சதும் தாளிப்பு கழுவி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு சாப்பிடுங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு ரெசிபி செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.